அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மனோபலம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பிரச்சனை வரும்போது அதே பிரச்சனையை அஞ்சாறு மனிதர்கள் கையாளுகிற விதம் என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஒரே மனிதனே நல்ல மனோபலத்தோடு இருக்கிற போது அந்த பிரச்சனையை எப்படி கையாளுறான், மனோபலம் இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால உடம்பு மனம் ரெண்டும் பலகீனமாக இருக்குது அப்படிங்கிற போது அவன் எப்படி கையாளுறான். உடல் வந்து மனதை பாதிக்கும், மனம் வந்து உடலை பாதிக்கும். அது ரொம்ப முக்கியமான பேசிக் சயின்ஸு. ஓஷோ தெளிவாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உங்களுடைய உடல்ங்கிறது வெளியே தெரிகிற மனம்ங்கிறாரு, மனம்ங்கிறது வெளியே தெரியாத உடல் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம் அது. இப்போ பாருங்களேன், ஒருத்தர் சொல்கிறாரு குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குப்பா அப்படின்னு. என்னங்க அதெல்லாம் ஒரு குளிர் அப்படிங்கிறாரு இன்னொருத்தர். இதுக்கு உடம்பு ஒரு காரணமாக இருக்கலாம். என்னுடைய வயது இளமையாக இருக்கிறவருக்கு குளிர் தெரியாமல் இருக்கலாம். வயசு கூடி போனவருக்கு அந்த குளிர் அதிகமாக தெரியலாம். இப்போ நான் அடுத்த விஷயம் சொல்கிறேன். ரெண்டு பேருக்குமே அறுபது வயசு. ஒருத்தர் சொல்கிறார் குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குப்பா அந்த குளிர் அப்படிங்கிறாரு. பட இது என்னடா ஒரு குளிர், காலைல எழுந்துச்சி ஜாம்னு வாக்கிங் போகலான்றாரு. வயசு ஒன்று ரெண்டு பேருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். இப்போ தான் நீங்கள் யோசிக்கணும், இவரால் ஏற்றுக்க முடியுது அவரால் ஏற்றுக்க முடியல, வெறும் உடம்பு மட்டும் காரணமா? இதை நான் அடிக்கடி ஒரு பழைய கதை நான் என்னுடைய பேச்சில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை உங்களுக்கு நான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன். பாருங்க, ஒரு ஏழை, அவருக்கு குளிரில் ஒரு தெருவில் உட்காந்துருக்காரு. அவருக்கு ஹோம்லெஸ், வீடு கிடையாது. இது இங்கிலீஷ் கதை தான் அது. அவர் வீடு கிடையாது அவருக்கு. நீங்கள் இதுலேருந்து இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், வெளிநாட்டிலையும் பிச்சைக்காரன் இருக்கிறான், வெளிநாட்டிலையும் ஏழை இருக்கிறான். வெளிநாடுனாலே எல்லாம் பணக்கார நாடுன்னு முதல்ல அந்த மாயையான அபிப்பிராயத்தில் பல பேர் இருக்கிறாங்க. பிச்சைக்கார வெளிநாடும் இருக்குது உலகத்தில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹோம்லெஸ், வீடு கிடையாது. வெளியிலனா அப்படியே தெருவில் இருப்பாங்க அவங்க. என்னத்தையோ போட்டு போத்திக்கிட்டு கீத்திக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருப்பாங்க. யாரோ கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு போர்டு எழுதி வைப்பாங்க. சில பேர் காசு கொடுப்பாங்க, சில பேர் தீப்பெட்டி வச்சு விற்று கொடுப்பாங்க, மெழுகுவர்த்தி வச்சு விற்று கொடுப்பாங்க. சும்மா பேருக்கு, சும்மா வெறும் பிச்சைன்னு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக மெழுகுவர்த்தி வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு தானம் போட்டு போவாங்க. இருங்க, இவன் ரொம்ப சாதாரணமான ஏழை, குளிர், கிழிஞ்ச இது என்னமோ போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்கான். ஒரு பெரிய பணக்கார மனுஷன், மகாராஜா மாதிரி. மகாராஜானே ஒரு கதையில் வரும், அப்படி இருக்கட்டும் அந்த பாட்டு. பெரிய மகாராஜா மாதிரி ஒருத்தன் டிப் டாப்பாக அப்படி ஃபுல் சூட் போட்டு அப்படி கழுத்தில் ஒரு மஃப்ளரையும் போட்டு மேலே ஒரு ஹேட்டெல்லாம் போட்டு தன்னை மூடிக்கிட்டு அப்படி வரவர் இவனை பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டார். என்ன இந்த குளிரில் இவன் தெருவில் உட்காந்துருக்கான், சாதாரணமாக உட்காந்துருக்கான், இவனை குளிர் ஏதாவது பண்ணாதா அப்படின்னு ஒரு நிமிஷம் கவலைப்பட்டுட்டு மெதுவாக குனிஞ்சு பார்த்து, சகோதரா உனக்கு குளிர் இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு என்ன பண்ண முடியும், என்கிட்ட ஒன்றும் இல்லை, உட்காந்துருக்குறேன் அப்படின்னா. வேறு என்ன பண்ணுறதுன்னா அப்படி. சச்சா நான் உனக்காக ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப வருத்தப்படுறேன். இதோ இங்கேருந்து ஒரு பத்து இட வீடு தள்ளினா என்னுடைய வீடு, ஒரு சின்ன ஒரு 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 எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடு. நான் உனக்கு என்ன பண்ணுறேன், வீட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல குளிருக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கோட், அதுக்கு மேலே ஒரு சால்வை தலைக்கெல்லாம் கட்டிக்கிறது, குளிர் தாங்குற மாதிரி என்ன, I will arrange, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இவனுக்கு அப்படியே முகம் மலர்ந்து போச்சு. ஷே ஆ நீ கடவுள் மாதிரி, எனக்கு கடவுள் மாதிரி சந்தோஷத்தை சிரிக்கிறான் எல்லாம். இவர் வீட்டுக்கு போனார் பாருங்கள். எல்லாருக்குமே இந்த உடனடி நிகழ்வு மறந்து போகிறதுன்னு ஒரு வயசில் உண்டுங்க. அதாவது நாற்பது வருஷத்துக்கு முந்தின சண்டை போட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கும், நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம் ஞாபகம் இருக்காது. பர்பஸாக அப்படி பண்ணுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, ஏஜில் மெமரியில் அது மாதிரி நிறைய உண்டு. நிகழ்கால மறதிகள், கடந்த கால மறதிகள், வாழ்வின் பல பகுதிகளையே மறந்து போவது, வயது மறந்து போவது, இப்படின்னு நிறைய இருக்குது மறதிகளில். என்னமோ வந்தார். இப்போ நாமளே பாருங்களேன், ஒரு ஃபோன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒன்று சொல்லியிருப்போம், இந்த ஃபோனில் ஒன்று பேசுவோம், அப்படியே அந்த விஷயம் மறந்து போயிடும். ஐயோ I am very sorry sir, மறந்துட்டேன் அப்படிம்போம். வீட்டுக்கு போனாலும் மறந்துட்டார். எனக்கு கோட்டு கொடுக்கணும் இல்லை, இவனுக்கு வந்து ஒரு பெரிய உள்ளன் அல்லது ரக்கு பெருசாக குளிர் தாங்குற மாதிரி கொடுக்கணும், மறந்துட்டேன். ம பர்பஸாக பண்ணல, கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கல, ஒய்ஃபெல்லாம் தடுக்கலை, அவர் மறந்துட்டார், ஜஸ்ட் மறந்துட்டார், அவ்வளோதான். யாரோட தப்பு கிடையாது, மறந்துட்டார். மறுநாள் அவருக்கு காலைல ஞாபகம் வந்தோம், ஐயோ நேற்றுக்கு நாம் அவன்கிட்ட சொன்னமே, அவன் ராத்திரி குளிரில் கஷ்டப்பட்டிருப்பானே, ச்சே முட்டாள்தனம் பண்ணிட்டோமேன்னு ஒரு கோட்டு, ஒரு இது அது என்னது மேலே பெரிய போர்வை பிளாங்கெட்டு என்னமோ தூக்கிக்கிட்டு தொப்பி கிப்பி எல்லாம் தூக்கிக்கிட்டு ஒட்டா புட்டான்னு ஓடியாராரு. ஓடியாந்து இவனுக்கு மேலே இவன்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு வந்து பார்த்தா அப்படியே கிடக்குறான் குளிரில். குளிரில் கிடக்குறாங்கிறது பெருசில், அவன் கையில் ஒரு காகிதம் நீட்டிக்கிட்டு இருந்தது. இது கிட்டக்க போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது அவன் செத்து போயிட்டான், இறந்துட்டான், அவன் இறந்துட்டான். ஐயோ இறந்துட்டானே, நேற்றுக்கே நம்ம கொடுத்துருக்கலாமே. வருத்தத்தோடு அந்த காயத்தை எடுத்து படித்தார். அவன் எழுதியிருந்தான், இந்த குளிரை நான் பலமுறை சந்தித்திருக்கிறேன், ஆனால் நிச்சயமாக எனக்கு கோட்டோ குளிரிலிருந்து பாதுகாப்போ கிடைக்காது என்ற எண்ணம் இருந்ததால் என்னால் அதை தாங்க முடிந்தது. ஆனால் இப்படி ஒருவர் எனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டதால் வரும், இப்போது வரும், இன்னும் ஐந்து நிமிடத்தில் வரும், பத்து நிமிடத்தில் வரும், எனக்கு வரும், இந்த குளிரை காப்பாற்றி விடுவேன் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருந்ததால் நீண்ட நேரம் என்னால் இந்த குளிரை தாங்க முடியவில்லை. உடம்பு விரைத்து கொண்டே போகிறது.
இதே குளிரை வராது என்ற தெளிவு இருந்தபோது என்னால் தாங்க முடிந்தது. வருமோ என்ற ஆசை வந்துவிட்ட பிறகு வரவில்லையே என்ற ஏக்கம் என்னை கொல்லுகிறது. இது வாழ்க்கையை பற்றிய எத்தனை பெரிய பாடம். குளிர் கொல்லலை, வராதுன்னு தெரிஞ்சால் அதுக்குரிய பலத்தை உடம்பு கொடுக்குது. வரக்கூடும்னு தெரிஞ்சால் உடம்பு அப்படியே சோர்ந்து போகுது, ம மரணம் வந்து மனிதனுக்கு வருது. இது உண்மையில எவ்வளோ நுட்பமான விஷயம். இது நமக்கு புரிஞ்சால் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சாதனையை நம்ம செய்ய முடியும். நமக்கு தாங்கக்கூடிய சக்தி அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆனால் அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. நிச்சயமாக கிடைக்காதுன்னு நினைக்கிற போது பல பேருக்கு ஒரு பலம், அசாத்திய பலம் வருது. இன்னொரு பொன்மொழி கூட நான் ஒரு இடத்துல படித்தேன். ஒரு பூனையை துரத்திக்கிட்டே போ, இனிமே அது தப்பிக்க முடியாதுங்கிற இடத்துல ஒரு செகண்டு உத்துப்பாரு, அது பூனை இல்லை புலியாக மாறும். எஸ், அதனுடைய பலம் என்னங்கிறது இப்போ வெளிப்படும் அப்படின்னு. அது மாதிரி மனிதனுக்குள்ள பொட்டன்ஷியல், அந்த பலம் கிடக்குது. ஆனால் வருமோன்ற சபலம் வந்துருச்சு, கிடைக்கக்கூடுங்கிற ஆசை வந்துருச்சு அப்படின்னா தாங்குற சக்தி போயிடும். இதை முதல்ல மனசில் வச்சுங்க. இதெல்லாம் ட்ரெயின் பண்ணுறதுக்கு தான் நாம் உண்ணாவிரதம்லாம் வச்சோம். சாப்பாடு இருக்கிற அன்றைக்கே ஒரு நாள் சாப்பிடாமல் இருந்து பாரு அப்படின்னு ஒரு முயற்சி வச்சோம் ரிலிஜனில். இது எதில் வர்ற கதைன்னு நினைக்கிறீங்க? நாங்கள் எங்களுடைய ஞான மலர்களில் இந்த கதை வெளியிட்டிருக்கோம். இந்த கதை எதுக்காக வெளியிட்டிருக்கிறோம்? மனோபலம்ங்கிறதும் மனிதனுடைய வாழ்வை எண்ணங்கள் எப்படி நிர்ணயிக்கிறதுங்கிறத புரிய வைக்கிறதுக்கும் இந்த கதையை வெளியிட்டிருக்கிறோம். ஞான மலர்கள் எப்படி படிக்கணும்? இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போங்க, அதனுடைய இணைப்பு இருக்கும். இணைப்பை நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த லிங்க்கு கிடைக்கும், நீங்கள் படிக்கலாம். இப்போ இன்னொரு நல்ல செய்தி ஞான மலர்களில் அதையும் போட்டிருக்கிறோம், கொஞ்சம் பாருங்கள். முன்பு எப்போயும் விட இப்போ இருக்கிற பெரிய துக்கம் என்ன தெரியுங்களா? வயசானவங்க செத்து போகிறதுங்கிறது நம்ம கேள்விப்படுற விஷயம். இப்போ நமக்கே ஒரு வயசு வந்தோடனே நம்ம கிளாஸ்மேட் போயிட்டான், நம்முடைய சீனியர் போயிட்டான், சமகாலத்தில் ஆஃபீஸில் நம்மளோட வேலை பார்த்தவன்லாம் போயிட்டானோ நாம நாமளும் போக வேண்டியதுதான், மூட்டை கட்ட வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கிளாரிட்டி பிறக்கும். நம்ம ஜூனியர் போயிட்டேன், அஞ்சு வருஷம் ஜூனியர், ஆறு வருஷம் ஜூனியர்லாம் போயிட்டான் அப்படின்னா. ஒரு முறை இதய மருத்துவர் சொக்கலிங்க என்கிட்ட சொன்னார், சார் எங்கள் வாத்தியார்லாம் செத்து போனார், அவர் மெடிக்கலில் இப்போ பெரிய சீனியர் டாக்டர், எங்கள் வாத்தியார்லாம் செத்து போனாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், என் கூட படித்தவங்க பல பேர் இறந்து போனாங்கன்னு கேள்விப்பட்டோம், இப்போ அது தான் அது பரவாயில்ல சார், எங்கள் ஜூனியர்லாம் செத்து போகிறாங்கங்கிறத கேள்விப்படுறோம். அதாவது நமக்கு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை, அது ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. முதல் காரணம் சொல்கிறாங்க, இப்போல்லாம் ஐடி இண்டஸ்ட்ரி வேறு மாதிரியான வேலை பார்க்குற முறையில் உடல் உழைப்பே இல்லை, உடல் பயிற்சியே இல்லை, உடலில் அசைவே இல்லை. சார் ரத்தம் பம்ப் பண்ணணும்னா கையை கால் நம்ம அசைக்கணும்ல, அதனால் உடல் அசைவே இல்லை, பயிற்சியே இல்லை, உடல் உழைப்பே இல்லை. இது இளமை மரணத்துக்கு காரணம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் இரவில் வந்து அதிக நேரம் கண் விழிக்கிறது. முன்னெல்லாம் ஆறு அடிச்சா படுத்துருவாங்க, விளக்கணைச்சா படுத்துருவாங்க ஏழு ஏழரைக்கு. அப்புறம் எட்டரை ஒம்பது ஆச்சு, பத்து பத்தரை ஆச்சு, பன்னெண்டரை வரைக்கும் இப்போ எத்தனை பிசாசு தூங்க மாட்டேங்குது. பன்னெண்டரை, ஒன்று, ஒன்றரை எல்லாம் ஏதாவது நோண்டிக்கிட்டே உட்காந்துருக்குதுங்க, யாரும் தூங்க மாட்டேங்குதுங்க. இரவில் அதிக நேரம் கண் விழித்தல் இளமை மரணத்துக்கு அது ஒரு காரணம். காலை உணவை தவிர்த்தல். காலையில் பன்னெண்டு மணி நேரம் குடல் பட்னியாக இருந்திருக்கு இல்லையா, சாப்பிடணும். காலை உணவை ஸ்கிப் பண்ணிட்டு நான் ஆஃபீஸ் போகணும், லேட்டாக போச்சு, ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், எனக்கு இங்கே சமையல் முடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் போகன்றதுனால நான் அப்புறமா ஆஃபீஸில் போய் மத்தியானம் ஒன்றா சாப்பிட்டுக்கிறேன். தவறு. காலை உணவை தவிர்த்தல் இளமை மரணத்திற்கு ஒரு காரணம். அப்புறம் ஆரோக்கியமற்ற உணவின் மீது உள்ள நாட்டம். ஆட்டோமேட்டிக்காக சமோசா திங்கலாமா, அத்தை திங்கலாமா, இத்தை திங்கலாமா, அப்போ என்ன தோணுது, கேட்பரி சாக்லேட் பார்த்தா அதை எடுத்து கடிச்சு திங்கலாமா அப்படின்னு சுகர் லெவல் உடம்புல கூடிக்கிட்டே போகும். ஆரோக்கியமற்ற உணவின் மீது ஒரு நாட்டம் வருது. அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பணம் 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 பணத்தை நோக்கியே ஓடுறது. அப்புறம் இன்னும் சில குவாலிட்டி, பழைய உணவுகளை ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது. பழைய உணவுகளை அப்படி சாப்பிடக்கூடாது. ஏதோ ஒரு நாள் தவிர்க்க முடியலன்னா பரவாயில்ல, ரொட்டீனாக அதுவே ஆகி போச்சுன்னா. அப்புறம் கவலைகளை கட்டி கொண்டு அழு, அழறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு கவலையை கட்டிக்கிட்டே அழுறது, கவலையை கட்டி கொண்டு அழுதல். அப்புறம் மனச்சோர்வு, கோபம், சஞ்சலம், இது மாதிரியான விஷயங்கள் நம்முடைய இளமையான வயதில் மரணம் ஏற்படுவதற்கு காரணம் அப்படின்னு. ஒரு மழைக்காலம் அப்படிங்கிறத அந்த காலத்தில் புரிஞ்சுக்குவாங்க. மழைக்காலத்துக்கு ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. சாப்பாட்லேயும் சரி, ரசத்துலேயும் சரி, சூப்புலேயும் சரி, எல்லாம் கரெக்டாக வச்சு பழைய காலத்து கழுவிங்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. மிளகு சீரகம் தூக்கலாக போட்டு அந்த மழையை சரி பண்ணுற மாதிரி இஞ்சி இஞ்சி அதெல்லாம் தூக்கலாக போட்டு சுக்கு அப்படி வச்சுருப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. மழைக்காலத்துக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும், காதுக மறைக்கணும், மஃப்ளர் கட்டினா கட்டிக்கணும், அது மாதிரிலாம். அதே மாதிரி தண்ணீரை சரியான தண்ணி எங்கே போனாலும் குடிச்சிடுறாங்க. இப்போ அப்படி இல்லை, தண்ணீர் வந்து சுகாதாரமாக இல்லை பல வகையில். சூடு பண்ணி தான் குடிக்கணும்னு வள்ளல் பெருமான் சொல்கிறார். அது மாதிரி ஒரு முறையாக தான் குடிக்கணும். தண்ணியே குடிக்காமல் இருந்துடுறோம். பல பேர் ஆஃபீஸில் மறந்துடுறோம். டிஃபன் சாப்பிட்றோம், நேராக மத்தியானம் சாப்பாட்டுக்கு போகிறோம், தண்ணி குடிக்காமையே விட்டுடுறோம். அப்புறம் நிறைய வாகனம் நகரத்தில் பெருகுது. அந்த வாகனங்கள் பெருகுவதால் கவனமின்றி ஓட்டுவது, விபத்துக்கு உள்ளாவது, வாகனங்களுடைய புகை மாசு இதெல்லாம் சேருவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இளமை மரணத்துக்கு காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. புரியுதா? இவைகளையெல்லாம் நாம் தவிர்க்கணும். அதையும் நம்முடைய ஞான மலர்களில் ஒரு கட்டுரையாக வெளியிட்டிருக்கிறோம். படிங்க, பயனுடையதாக இருக்கும். பலரோடு பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.